அப்படி போடு, இந்த தீபாவளி நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கர ஒரு கலெக்ஷனோட நம்மளுடைய சுவாமியோட ஆலயா ஆட் இருக்குது. ஆலயாவோட இன்ஸ்டாகிராம் போய் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அற்புதமான ஆட் ஷூட் வந்து சுவாமியை வச்சு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து ஒரு லீனியன் அழகாக ஒரு ஃபேப்ரிக். உண்மையாகவே சொன்ன இந்த ஷர்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அவருக்கு. இந்த பீச் லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஆடை. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த மாதிரியான ஒரு அப்டேட்லாம் சொல்லும்போது எனக்கு மார்னிங் காஃபியே தேவைப்படாது. ஏன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு ஹாப்பியாக இருக்குது. உண்மையுமே பீச் லொக்கேஷனில் அவர் அப்படியே துள்ளி குதிச்சு வரும்போது நமக்கு பிடிச்சவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் ஏற்படுது இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இவ்வளோ சுற்றி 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 இந்த சீரியல் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையை கடந்து வரோம் இல்லையா? ஸோ நமக்கு இதில் எல்லாம் ஒரு புத்துணர்வும் சந்தோஷம் ஏற்படுது. ரொம்ப கூலர்ஸ் போட்டுட்டு அந்த தொப்பி போட்டுட்டு கேப் ஓகே ரொம்ப அழகாக வந்து ஒரு ஸ்டைலாக ஒரு வாக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் கேஷுவலாக ஒரு லேப்டாப்பை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி அந்த வீடியோ அப்படின்ட்டு ரொம்ப ஸ்மார்ட்டான மூவ் இந்த வீடியோ பொறுத்த வரலும். சொல்லணும்னா இந்த தீபாவளியை மூவ் பண்ணி ரொம்ப நிறையா ஆட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மில்லியனுக்கு மேலே வியூஸ்லாம் சுவாமி வச்சு பண்ணுறதுல மூவ் ஆகிட்டுருக்கு. ஹாப்பி, நல்ல ஒரு மூவ் இது. உண்மையுமே அவரை வச்சு செய்கிற எல்லா விஷயங்களும் ஜொலிக்குது தான், அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ ரொம்ப ஹாப்பி இந்த அப்டேட் மீண்டும் மீண்டும் அவர் பற்றி சொல்கிறது. நானுமே இந்த வருஷம் தீபாவளிக்கு அவரோட ஆட் வந்து டிவியில் பார்க்க அவளாக காத்துட்ருக்கேன். இது வரைக்கும் வந்துருச்சாங்கிறது தெரில, பட் இன்ஸ்டாகிராமில் மட்டுமே போயிட்டுருக்கு. இன்ஸ்டாகிராம், யூடியூப் I think ஓகேவா? ஸோ கண்டிப்பாக ஹாப்பி இல்லையா? நீங்கள் எவ்வளோ பேர் சந்தோஷம் அடைகிறீங்க? இது வரைக்கும் பார்க்கலைன்னா ஆலயாவோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் போய் பாருங்கள். ஸ்டேடியம்.